உலக தமிழர்களுக்கு வணக்கம். கடந்த வீடியோவில் vaazhai திரைப்படத்தை பற்றி நாம் கடுமையாக விமர்சனம் வச்சுருந்தோம். அதாவது படம் நல்லா இருக்கு, படத்தை எடுத்ததோட நோக்கம் அப்படிங்கிறது ரொம்ப கேவலமான ஒரு நோக்கம். மாரி செல்வராஜ் அதி தீவிர சாதி வெறியன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு பலர் பின்னூட்டத்தில் நம்மளை சாதி வெறியன் அப்படின்ட்டாங்க. அதாவது நாங்கள் ஒடுக்கப்பட்டோம் அப்படிங்கிறது உண்மைதான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இன்னைக்கு முன்னுக்கு வந்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் எங்களை ஒடுக்குன அந்த பழைய கதையவே நீ ஊரில் சொல்லி ஜாதி வெறியை துண்டாக்கி அதை வச்சு காசு பணம் சம்பாதிக்கிற ஒரு கேவலமான புத்தி மாரி செல்வராஜுக்கு இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். பலரும் அப்படியே வந்து பொங்குனாங்க. பொங்குன அத்தனை பேருக்கும் இன்னைக்கு ஆதாரப்பூர்வமான பதிலடி. இந்த vaazhai படமே ஒரு திருட்டு கதை தான். கதையை திருடுறது அப்படிங்கிறது ஒருத்தனோட கற்பனையை திருடுறது, ஒருத்தனோட உழைப்பை திருடுறது. அப்படிப்பட்ட ஒரு திருட்டு கதையை படமாக எடுத்து வச்சுட்டு அதுலேயும் இஸ்லாமியர்கள் தேவர் சமூகத்தை சேர்ந்தவர்களோட தொண்டை மறைச்சிட்டு எவ்வளவு படு கேவலமான ஒரு மனநிலையோட இந்த படத்தை எடுத்திருக்கார் அப்படிங்கிறத ஆதாரத்தோட நாம பார்க்க போறோம். இந்த vaazhai திரைப்படத்தோட கிளைமேக்ஸ்ல அந்த வாழை லாரி விபத்து காட்சி இருக்குல்ல, இது வந்து ஒரு உண்மை சம்பவம். தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் பக்கத்தில் இருக்கிற பேட்மா நகரம் அப்படிங்கிற பகுதியில் தான் இந்த வாழைத்தார் லாரியோட விபத்து அப்படிங்கிறது நடந்தது. கதைப்படி அதில் எல்லாருமே நசுங்கி செத்து போகிற மாதிரி காமிச்சிருப்பார் இல்லையா, ஒரு கனத்த இதயத்தோட எல்லாரும் தேட்டரை விட்டு வெளியே போகணும் அப்படிங்கிறது. ஆனால் உண்மையிலேயே இந்த சம்பவம் நடந்தது 1999. இந்த சம்பவம் தொடர்பாக இந்த படத்தை பார்த்துட்டு விமர்சித்த பேட்மா நகரத்தை சேர்ந்த இஸ்லாமியரான ஃபாரூக் அப்படிங்கிறவரு மாரி செல்வராஜ நார் நாரா கிழிச்சிருக்காரு. என்ன நடந்துச்சு அந்த சம்பவத்துலன்னா, 1999 படத்துல காட்டுற மாதிரியே வாழைத்தார் ஏத்திக்கிட்டு வந்த லாரி விபத்துக்குள்ளாச்சு. எல்லாருமே சேறு சகதியில புதஞ்சு நிறைய பேர் இறந்துட்டாங்க. இந்த சம்பவம் நடந்தப்ப பேட்மா நகரத்துல இருக்கிற ஆப்தீன் அப்படிங்கிற ஒருத்தர் சைக்கிள் கடை வச்சிருந்திருக்காரு. இரவு நேரத்தில் தொழுகையை முடிச்சுட்டு இஸ்லாமியர்கள் எல்லாருமே அந்த சைக்கிள் கடையில் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த காலகட்டத்தில் செல்போன் வசதி அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது அப்படிங்கிறதால எஸ்டிடி பூத்து தான் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த நேரத்தில் அந்த லாரி கவுந்திருக்கு. சம்பவம் நடந்த இந்த மசூதிக்கு பக்கத்தில் இருந்த யாருக்கும் இது தெரியாது. லாரி டிரைவர் வேக வேகமாக ஓடி வந்து ஆப்தீன் சைக்கிள் கடைக்கு பக்கத்தில் இருக்கிற எஸ்டிடி பூத்துலேருந்து யாருக்கோ ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கார். அது லாரி உரிமையாளருக்கா இருக்கலாம், இல்லை அவர் சார்ந்த யாருக்கோ சொல்லியிருக்கலாம். இது மாதிரி லாரி கவுந்துருச்சு, எல்லாரும் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி இருக்காரு, தப்பிச்சு ஓடி இருக்காரு. ஏன்னா நம்ம ஆளுங்க தான் தெரியுமே, தப்போ சரியோ ஒரு விபத்து நடந்துட்டா உடனே ஊருக்கு இழிச்சவாயன் பிள்ளையார் கோயில் ஆண்டின்னு லாரி டிரைவர் தான் போட்டு அடிப்பாங்க.
எவன் மேலே தப்பு இருக்குன்னுலாம் பார்க்கவே மாட்டாங்க. ஒரு டூ வீலரும் லாரியும் மோதிக்குது, டூ வீலர்காரன் மேலேயே தப்பு இருந்தால் கூட லாரிக்காரனுக்கு தான் பொதுமக்கள் அடி கொடுப்பாங்க. அதனால அந்த ஆள் பயந்து ஓடிட்டாரு. இது தெரிஞ்ச உடனே வாழை லாரி கவுந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அத்தனை பேரும் கையில் டார்ச் எடுத்துட்டு போயிட்டு சைக்கிள் கடை ஆபுதீனோட கடையில் இருந்த ஒரு பெட்ரோமாஸ் லைட்டை எடுத்துட்டு போயிட்டு இருட்டில் நசுங்கி உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்த பல பேரோட உயிரை காப்பாற்றிருக்காங்க. இந்த சம்பவம் இந்த படத்தில் வெளியே வந்திருக்கானா? இல்லை. இஸ்லாமிய சமூகத்தினர் இல்லைன்னா இந்த விபத்துல இத்தனை பேரை உயிரோட காப்பாத்திருக்க முடியாது அப்படின்னு விபத்துக்கு பிறகு சம்பவ இடத்துக்கு வந்த காவல்துறை அதிகாரிகளும் சரி, தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியரும் சரி, அந்த பகுதியில இருந்து இஸ்லாமிய சமூகத்தினரை பாராட்டிட்டு போயிருக்காங்க. இது படத்துல வந்திருக்கா அப்படின்னா வராது. ஏன்னா காலங்காலமா ஒரு ஜாதிக்கு சிம்பத்தியை தேடக்கூடிய படுகேவலமான வேலையை மாரி செல்வராஜ் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதால காட்டல. அதோட இந்த பேட்மா நகரத்துக்கு பக்கத்துல இருக்கிற பேரூர் முத்துசாமிபுரம் இந்த பகுதியை சேர்ந்த தேவர் சமூக மக்கள் அந்த பகுதிக்கு, விபத்து நடந்த பகுதிக்கு உடனே ஓடி வந்து அவங்களும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பல பேரை காப்பாற்றிருக்காங்க. இல்லைன்னா இந்த சம்பவத்தில் உயிரிழப்பு அப்படிங்கிறது இன்னும் அதிகமாக போயிருக்கும். ஒரு பக்கம் இஸ்லாமிய சமூகத்தினரோட அந்த தொண்டு, மறுபக்கம் தேவர் சமூகத்தினர் அந்த இடத்துக்கு வந்து காப்பாத்தினது, இது எல்லாத்தாலையும் தான் உயிர் பலி அப்படிங்கிறது குறைஞ்சுது. இது எதுவுமே அந்த படத்தில் காட்டப்படலை. ஏன்னா நாங்கள் வந்து உழைக்கும் வர்க்கம், நாங்கள் இப்படியெல்லாம் பலியாகிறோன்னு காட்டி சிம்பத்தியை தேட தெரிஞ்ச மாரி செல்வராஜுக்கு மற்ற சமூகத்தினர் ஆபத்தில் நமக்கு உதவுறாங்க அப்படின்னு காமிச்சிட்டா பொழப்பு ஓடாது. இப்படி ஒரு கேவலமான சிந்தனையோட இந்த படத்தை எடுத்திருக்காரு. இதுல கொடுமையோட உச்சம் என்ன அப்படின்னா, வாழையடி அப்படிங்கிற பேர்ல ஒரு சிறுகதையை சோ தர்மர் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் எழுதியிருக்கார். இவர் யாரோ ரோட்ல போற ஒரு எழுத்தாளர் இல்லை. ஏன்னா எந்த படம் வந்தாலும் இது ஏன் கதை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கெல்லாம் புகார் கொடுக்கக்கூடிய வேலைகள், படத்தை தாமதிக்கக்கூடிய வேலைகளும் நடக்குது. படத்துக்கே சில பேர் ப்ரமோஷன் பண்றதுக்காக இது ஏன் கதை அப்படின்னு சொல்லி படம் வர்றதுக்கு முன்னாடியே அதை ஒரு பஞ்சாயத்தாக்கி படத்தை ப்ரமோட் பண்ணுவாங்க. ஆனா இந்த எழுத்தாளர் சோ தர்மன் யாரோ ரோட்ல போற எழுத்தாளர் கிடையாது. சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஒரு எழுத்தாளர். இவர் வாழையடி அப்படிங்கிற சிறுகதையை எழுதியிருக்காரு. அவரோட பக்கத்திலே அவர் எழுதியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னோட நண்பர்கள் எல்லாரும் வாழை படத்தை போய் நீங்க பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. இதான் பெருசா படம் பார்க்குற பழக்கம் இல்லை, என்ன எல்லாருமே சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, உங்களோட வாழையடி சிறுகதையை தான் படமா எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு இவர் போய் சினிமாவையும் பார்த்துட்டு இது வாழையடி புத்தகத்தோட அப்படியே பட்ட பதிப்பு தான் இந்த வாழை படம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது நியாயமா ஒருத்தனோட உழைப்பை திருடுறது, ஒருத்தனோட உழைப்பை திருடி அதுல 10 ரூபா காசு சம்பாதிச்சு திங்கிறதுக்கு வெக்கப்படணும் மாரி செல்வராஜ். அறிவுசார் சொத்துரிமை திருட்டு இது. இது அவரோட அறிவு சார்ந்த சொத்துரிமை. இதுக்கு முழுக்க முழுக்க காப்பிரைட் அவருக்கு தான் கொடுத்துருக்கணும். நாங்கள் ஒடுக்கப்பட்டோம், நாங்கள் வந்து இப்படியே நசுக்கப்பட்டோம் அப்படின்னு சொல்லி படம் எடுத்த மாரி செல்வராஜ் இந்த வாழை படம் இது நாள் வரைக்கும் 13 கோடி ரூபாய்க்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு. படத்தோட செலவே 13 கோடி. இன்னைக்கு 13 கோடியை எடுத்திருக்கு தியேட்டரில் மட்டும். அதை இல்லாமல் ஓடிடி உரிமை இருக்கு. தியேட்டர்களில் வந்து இந்த படம் வசூல் பண்ண காசு மட்டும் இல்லாமல் சேனல்களுக்கு இந்த படத்தை விற்பாங்க. ஏதாவது ஒரு குறிப்பிட்ட சேனலில் இந்திய தொலைக்காட்சிகளில் முதன் முறையாக அப்படின்னு சீக்கிரம் வாழை படம் வரும். அதுக்கு ஒரு பெரிய தொகை வாங்குவீங்க. பாடல்கள் கொடுக்கறதுக்கு ஒரு பெரிய தொகை வாங்குவீங்க. இப்படி இந்த படம் வந்து 50 கோடி ரூபாய்க்கும் குறையாம வசூல் பண்ணும். படத்தோட பட்ஜெட் எவ்வளோ? 13 கோடி ரூபாய். மீதி எவ்வளோ இருக்கு? 37 கோடி ரூபாய் லாபம். இந்த படத்துக்காக உழைச்ச சிவனை நைந்தன் அப்படிங்கிற அந்த கதாபாத்திரத்தில் நடித்த சிறுவனுக்கு கொடுக்கப்பட்ட சம்பளம் அப்படிங்கிறது சற்றேறக்குறைய 4 லட்சம் ரூபா. இது அவனோட உழைப்பை சுரண்டி திங்கிறதா உனக்கு தெரியவே இல்லையா மாரி செல்வராஜ்? ஏற்கனவே சோ தர்மர் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளரோட உழைப்பை சுரண்டி தின்ன நீ இப்ப அந்த பையனுக்கு 3 லட்ச ரூபா கொடுத்துருக்கீ. இப்ப நீங்க இத்தனை பல கோடி சம்பாதிக்கி நீங்க பெரிய பெரிய காரெல்லாம் போக போறீங்களே, அந்த பையன் இதோட போயிடுவானே, அவனோட உழைப்புக்கு நீங்க என்ன அங்கீகாரம் கொடுத்தீங்க? நீங்களே முதல்ல அடுத்தவனோட உழைப்பை தான் சுரண்டி திங்கிறீங்க. நீங்க வந்து சுரண்டலை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி நீங்க சரியா இருக்கணுமா இல்லையா? மனசாட்சியை வித்துட்டு மாரி செல்வராஜுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய அவர் சார்ந்த சமூகத்தையோ இல்லை மற்றவர்கள் சார்ந்த சமூகத்தையோ நான் குறிப்பிட்டு சொல்லலை. மாரி செல்வராஜுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய அத்தனை பேரையும் சொல்றேன். உங்களோட அந்த மனநிலை இருக்கு பார்த்தீங்களா? நாம் ஒரு காலகட்டத்தில் பின்தங்கியவர்களாக இருந்தோன்னு இப்பயும் இருக்கீங்க. இப்போதான் முன்னுக்கு வர போராடிக்கிட்டு இருக்கீங்க. அதை நான் வரவேற்கிறேன். நீ நானும் ஒன்று, தோளில் கை போட்டுவோம், கட்டி பிடிச்சுவோம், எல்லாமே செஞ்சுக்குவோம். நீயும் தமிழ நானும் தமிழ், அந்த வகையில் நாம் ஒன்று தான். ஆனால் உங்ககிட்ட அந்த மனநிலையை மறுபடியும் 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 விதைச்சி உங்களை முன்னுக்கு வர விடாம அதையே சொல்லி சொல்லி அதுலேயும் பணம் பண்ற மாரி செல்வராஜ் மாதிரியான நபர்களுக்கெல்லாம் நீங்க முட்டு கொடுத்தே கெட்டு போறீங்கிறது தான் என்னோட வேதனை. இல்லை பல பேர் சொல்லியிருந்தாங்க, நீலாம் கவுண்டம்பாளையம் குரூப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், கவுண்டம்பாளையம் குரூப்பான்னு கேட்ட அத்தனை பேருக்கும் ஒன்று சொல்லிடுறேன். வாழை படமாவது ஒரு திரைப்படமா நல்ல படம். இந்த மாதிரியான திருட்டு சுரண்டல் இதெல்லாம் எதிர்த்து பார்த்துட்டா நல்ல காட்சி அமைப்பு, நல்ல யதார்த்தமான கதைக்களம். இந்த வகையில் படத்தை பார்த்துட்டு அதுக்கு பின்னாடி இருக்கிறத நம்ம விமர்சிக்கிறோம். கவுண்டம்பாளையம் மாதிரியான படத்தெல்லாம் நான் மயிரை கூட பார்க்கவே மாட்டேன். நான் என்னத்துக்கு அந்த குரூப்பாக இருக்கணும்? உங்களை விமர்சிச்சா உடனே அந்த குரூப்பா நீங்கள் திமுக காரன் தான் சொல்லுவான். அவனை எதிர்த்து ஏதாவது பேசிட்டோம்னா போடா சங்கின்றுவான். வேற எவனுமே அவனை எதிர்த்து பேசக்கூடாது. பண்றது பூரா பிராடு பித்தலாட்டம், எதிர்த்து கேள்வி கேட்டால் சங்கி. அந்த மனநிலை தான் உங்களுக்கும் இருக்கு. வாழை படம், இந்த படத்துக்கு பின்னாடி இத்தனை பிரச்சனைகள் தரவுகளோட ஆதாரத்தோட நான் பேசுறேன். இந்த விபத்து நடந்தது 1999 பேட்மா நகரத்தில் நடந்துச்சு. தொழுகைக்கு முடிச்சு காத்திருந்த இஸ்லாமியர்கள் காப்பாத்தினாங்க. பேரூர் முத்துசாமிபுரம் பகுதியை சேர்ந்த தேவர் சமூக மக்கள் காப்பாத்துனாங்க. இதை மாவட்ட ஆட்சித்தலைவரே பாராட்டியிருக்காரு. இவ்வளவு ஆதாரங்களோட சொல்றேன். சோ தர்மருங்கிற எழுத்தாளர் வாழையடி அப்படிங்கிற பேர்ல சிறுகதையாவே எழுதியிருக்காரு. நீங்க ஆன்லைன்ல தேடினா கூட அந்த சிறுகதை அப்படிங்கிறது கிடைக்கும். இவ்வளவு ஆதாரங்கள் இருக்கும் போதும் நாம அதை எதிர்த்து பேசலை அப்படின்னா உண்மையிலேயே இந்த நாட்டில் இந்த மாதிரியான படைப்புகள் அதிகமாகும், இன்னும் சாதி வெறி அப்படிங்கிறது தூண்டப்படும். ஒரு காலகட்டத்தில் ஒடுக்கப்பட்டோம், இன்னைக்கு எல்லாரும் ஒத்துமையாக இருக்கும். பெண் கொடுக்கல, பெண் எடுக்கல, இந்த வகையில தான் இன்ன வரைக்கும் நெருங்காமல் இருக்கும். அது இப்போ சில நடக்க ஆரம்பிச்சிருச்சு, ஒன்று ரெண்டு. அதுக்கு தகுந்த ஆணவ படுகொலைகளும் நடக்குது. சாதி இல்லை அப்படின்னு நான் சொல்லலை, முன்ன இருந்த அளவுக்கு இப்போ இல்லை, ஒரு மாற்றம் அப்படிங்கிறது உண்டாயிருக்கு. மறுபடியும் மறுபடியும் நாங்கள் வேற நாங்கள் வேற அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே தாழ்த்தி படம் எடுத்து மாரி செல்வராஜ் மாதிரியான ஆட்கள் காட்டுறதால மக்கள் மனசுல இன்னும் கூட அந்த பிரிவினை இருக்கோ அப்படிங்கிற எண்ணம் தான் வரும். சாதி தானா ஒழியாது, நாம தான் கொஞ்சம் கொஞ்சமா கல்வி பொருளாதார முன்னேற்றத்துல ஒழிச்சு காட்டணும். அதுக்கு மாரி செல்வராஜ் மாதிரியான சாதி வெறியர்கள் தடையா இருக்காங்க, அவர்களை புறக்கணிங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன்.